தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மாற்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறை திருவசனம் 36. அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர். ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. அனைத்து கவலை மனமே அவரில் விடு, அனைத்து கவலை மனமே அவரில் விடு. ஆண்டவர் திருமுன் அனைத்தும் மறையும், ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. இன்பம் தேடு மனமே இறையில் தேடு, இன்பம் தேடு மனமே இறையில் தேடு. புனித நாட்டில் கவலையின்றிருப்பாய், ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை மனமே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையின் நங்கூரமாக, நம்பிக்கையின் ஊற்றாக, நம்பிக்கையின் அடித்தளமாக இருந்து இவை காத்து ரட்சித்து வருகின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு ஆண்டவரே, தூய நல்லாவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து தூயவர் தூயவர் தூயவர், மூவுலகெங்கும் வாழுகின்ற அனைத்து மாந்தரிலும் சிறந்தவர் என்று வானதூதர்கள் அணி, இறைவாக்கினர்கள் அணி, திருத்தூதர்கள் அணி உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பேரின்ப நேரத்தில் தூசிக்கும் துரும்புக்கும் சமமான உம் பிள்ளைகளாகிய நாங்களும் உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. தூயவர், பரிசுத்தர், மேன்மையுள்ளவர், மகத்துவம் உள்ளவர், ஆராதனைக்குரியவர், ரட்சிப்பின் நாயகர், விடுதலையின் தெய்வம் என்று உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தெய்வமே இறைவா, இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே உம்மை புகழ, போற்ற, நன்றி கூற, உம் பாதத்திலே அமர எமக்கென்று நீர் கொடுத்த இந்த நாடிற்காக, இந்த நேரத்திற்காக, இந்த பொழுதிற்காக உம்மை நன்றி நிறை உள்ளத்தோடு தொழுகிறோம் ஆண்டவரை, போற்றுகிறோம் ஆண்டவரை, புகழுகிறோம் ஆண்டவரை. உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் தகப்பனே. உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆமாண்டவரை, உம்மை மட்டுமே நம்பி இருக்கின்றோம். இதோ இந்த நாளில் இந்த ஞாயிறு திருவழிபாட்டு கொண்டாட்டத்தில் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்க, நம்பிக்கையோடு நாங்கள் நீர் எமக்கு அற்புதம் செய்கிறீரோ அதை நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்க நீர் இந்த நாள் திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள் வழியாக, வாசகங்கள் வழியாக எமக்கு நீர் தெளிவுபடுத்திருக்கிறீர் ராஜா. ஆமாண்டவரை, நாங்கள் நம்பிக்கையை விடாது பற்றி வாழ எமக்கு நீர் அறிவுறுத்திருக்கிறீர் ராஜா. அஞ்சாதீர், நம்பிக்கை மட்டும் விடாதீர் என்ற வார்த்தையை எமக்கு கொடுத்திருக்கிறீர் ராஜா. அதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் வாழ்வில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் எத்தனையோ விதமான நேரங்களில் செய்திருக்கின்றீர். இதோ இந்த நேரத்திலும் கூட நீர் தொடர்ந்து உம்மை நாங்கள் நம்புவோம் என்று விசுவசிப்போம் என்று உம்மிடம் நாங்கள் அறிக்கை இடுகிறோம் தகப்பனே. ஆம் ஆண்டவரை மட்டுமே நம்பியிருக்கிறோம். அத்தகைய கிருபையை எமக்கு கொடுத்ததற்காக நன்றி ராஜா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கின்றோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு, நீ சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம் ஏசப்பா.
உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஆமாண்டவரே, உம்மையன்றி வேறு யாரும் எங்களுக்கு இல்லை தகப்பன. நீங்கள் மட்டும் இருக்கிற தகப்பன. எங்கள் வாழ்விலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் கேடயங்களையும் கவசமும் அரணுமாய் கோட்டையுமாய் பாதுகாப்பை தருகின்றவராய் புகலிடமாய் நாங்கள் தேடுகின்ற மலையானவர் நீர் தகப்பன. உம்மையன்றி நாங்கள் யாரிடம் தகப்பனே செல்வோம்? யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் உள்ளது என்று பேதுரு அறிக்கையிட்டது போல தகப்பனே, நாங்களும் அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. உம்மை மட்டுமே நாங்கள் புகலிடமாக்கி கொண்டோம். உம்மை மட்டுமே எங்கள் கோட்டை அரணாக்கி கொண்டோம். உம்மை மட்டுமே எங்களை தாங்குகின்றவராக்கி கொண்டோம். உம்மை மட்டுமே எங்கள் வாழ்விலே எல்லாமும் ஆகி கொண்டோம். இது எங்கள் வாழ்விலே நீர் எல்லாவற்றையும் செய்து வருகிறீர். அதற்காக நன்றி கூறி இன்னும் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இன்னும் மேன்மையடைய எங்களது விசுவாச குறைபாட்டை நீர் தகர்க்க வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் தகப்பனே, உம்மை நம்பி உம்மீது கொண்ட விசுவாசத்தின் பேரில் வைக்கிற அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் அவர்களது எல்லா விருப்பங்களையும் அவர்கள் மனதில் நினைக்கின்ற சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் உன் திவ்ய திருவடியில் நாங்கள் காணிக்கையாக அர்ப்பணித்து ஞாயிறு கடன் திருநாளில் நாங்கள் கேட்ட ஒவ்வொரு மறை சிந்தனைகளையும் எங்களது வாழ்வாக்கி உமக்கு கிறிஸ்தவ, நீ கிறிஸ்தவள், கிறிஸ்தவன் என்பதற்கு நாங்கள் சாட்சிய வாழ்வு வாழ எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தி நீர் வழி நடத்த வேண்டுமாய் இந்த இரவு வேளையில எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல இந்த அகிலத்தை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.